பெண்கள் தொடர்பான சட்டங்களை தேர்வு நோக்கில் படித்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். வெல்வது உறுதி. சதி ஒழிப்பு சட்டம் 1829. விதவை மறுமண சட்டம் 1856. சாரதா சட்டம் 1929. இந்து திருமண சட்டம் 1955. இந்து வாரிசு சட்டம் 1956. வரதட்சணை தடை சட்டம் 1961. மகப்பேறு நல சட்டம் 1961. தொட்டில் குழந்தை திட்டம் 1992. கருவிலிருக்கும் குழந்தையின் பாலினம் அறிதல் தடை சட்டம் 1994. பெண்களை கேலி செய்தல் தடை ஈவ் டீசிங் சட்டம் 1997. பெண்களை தவறாக சித்தரிப்பதை தடை மார்ஃபிங் சட்டம் 1999. குடும்ப வன்முறை வீட்டு வன்கொடுமை தடை சட்டம் 2005. குழந்தை திருமண தடை சட்டம் 2006. போக்சோ POCSO 2012. வேலை செய்யும் இடத்தில் பெண்கள் பாலியல் துன்புறுத்தலிருந்து பாதுகாப்பு அளித்திட பணியிடங்களில் பெண்கள் பாதுகாப்பு சட்டம் 2013. பெண் குழந்தைகள் காப்பகத்தில் பாதுகாப்பு அளித்திட தங்குமிடங்களில் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு சட்டம் 2014. போக்சோ திருத்தம் 2019. வெல்வது உறுதி.